Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று நம்ம பார்த்திருந்தோம், ஏர்போர்ட்ல ரஜினி சார் பற்றினாக்கா விஜய் சாருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பாரு. கூடிய சீக்கிரமே அரசியலில் வந்து அஃபிஷியலாக என்ட்ரி கொடுக்கக்கூடிய விஜய் சாரை பற்றி அங்கே ஏர்போர்ட்ல வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் சாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு. ஸோ ஏற்கனவே ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி விஜய் சார் அவருடைய பிஆர்ஓ மூலியமாக, ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே பிஆர்ஓ தான் நமக்கு தெரியும் ரெண்டு பேருக்குமே. ஸோ ரியாஸ் அகமது மூலியமாக தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு. இந்த மாதிரி lal salaam படத்தோட ஆடியோ லான்ச்ல ரஜினி சார் என்னை பற்றி பேசியிருந்தாரு. இந்த காக்கா கழுகு பிரச்சனை அங்கேயே அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாரு. ஆக்சுவலி அதை நான் தான் வச்சிருக்கணும், பட் ஆனால் அவர் பெருந்தன்மையா பத்தினாக்கா அந்த இடத்துல பேசி என்னுடைய அந்த அரசியல் பிரவேசத்தை பற்றிலாம் அவர் பேசியிருக்காரு. என்ன அவர் வந்து வாட்ச் பண்ணிருக்காருன்றது நல்லா தெரியுது. ஸோ என் மேல இன்னும் ஒரு அக்கறையா இருக்கிறாரு அப்படின்னு மாதிரி ஆதங்கம் பற்றி அவர் பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் இப்ப ரஜினி சார் மீண்டும் வந்து இப்ப ஏர்போர்ட்ல அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, கூடிய சீக்கிரமே ரஜினி சார் வந்து விஜய் சார் வந்து சந்திச்சு பேசுவாருன்னு, தன்னுடைய அரசியல் வருகைக்கு அவருடைய ஆதரவு வந்து தெரிவிக்கணும், அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவரோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் ஒரு பக்கம் வந்திருந்தாலுமே கூட, இப்போதைக்கு லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னா, விஜய் சார் தன்னுடைய அந்த IT wing இருப்பாங்க பார்த்தீங்களா, சோசியல் மீடியால இயங்கக்கூடிய அந்த IT wing, அவங்களுக்குலாம் ஒரு வாய்மொழி ஒரு உத்தரவு ஒன்று போயிருக்கு. ரஜினி சார் உட்பட எந்த ஒரு நடிகரையோ எந்த ஒரு அரசியல் தலைவர்களோ யாருமே வந்து நீங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. தேவையில்லாம அவங்கள வந்து இழிவா பேசுறது, அவங்கள வம்பு இழுக்கிறது, அவங்க வந்து தேவையில்லாம கொச்சைப்படுத்தி பேசுறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பா நடிகர்களான Rajini sir, Ajith sir, so அந்த மாதிரி யாருமே நீங்க வந்து தேவையில்லாம வம்பு இழுக்கக்கூடாது. நமக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நீங்க அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு போயிருக்கான். ஸோ இன்னொன்னு ஒரு பக்கம் நீங்க ஒரு லாஸ்ட் ஒரு 4-5 நாளா விஜய் சார் அவரை அறிவிச்சதுல இருந்து நீங்க பார்க்கலாம், சோசியல் மீடியால விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் அமைதியா தான் இருக்கிறாங்க. ஒன்றும் பெருசா யாருக்கிட்டையும் ஒரு வம்பு வச்சுக்கல. சின்ன சின்ன ஐடிஸ்லாம் வந்து ஏதாவது தேவையில்லாம சர்ச்சை கிளப்பின்னு அது வேற. பட் ஒரு கொஞ்சம் ரிப்பீட்டட் ஐடிஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பாங்க. அதுவும் குறிப்பா ரஜினி சார் மேல ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது நம்மளால அந்த டிஃபரன்ஸ் நல்லா பார்க்க முடியுது. இன்னும் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அந்த lal salaam ஆடியோ லான்ச்ல பேசினதை பார்த்துட்டு நாங்க தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், நீங்க அந்த காக்கா கழுகு வந்து விஷயம் நீங்க வந்து ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்ல பேசும்போது நாங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், நீங்க இன்னும் வந்து விஜய் சார் மேல நீங்க அக்கறையா தான் இருக்கீங்க. ஸோ அவருடைய அந்த அரசியல் வருகைக்காக நீங்க எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர் சண்டையை ஒரே மேடை பேச்சுல நீங்க வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த ஆதரவு வந்து தெரிவிக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.